Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களை, மீண்டும் கர்த்தர் இந்த காலை வேளையிலே நம்மை தமது வார்த்தையினாலே சந்தித்து ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. தேவன் உங்கள் வாழ்க்கையிலே இந்த நாள் வரைக்கும், இந்த காலை நேரம் வரைக்கும் இருந்த சகல சூழ்நிலைகளையும் இந்த ஆண்டிலே மாற்றி தேவன் ஒரு புது கிருபையை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக தேவன் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்களுக்காய் பேசுகிற வார்த்தை, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் தெளிவாக வேதத்திலே தீர்க்கதரிசி ஏசாயா மூலமாய் 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின் வழியாக தேவன் இந்த ஆண்டிலே சமாதானத்தையும் கிருபையும் விலகாமல் இருக்கும்படி செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போன நாட்கள் வரைக்கும் எத்தனையோ முறை உங்களுக்கு சமாதானம் விலகி இருக்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்பத்திலே எவ்வளவோ சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையாய் போராட்டமாய் எழும்பியிருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் என்றென்றைக்கு நம்மை விட்டு விலகாமல் இருக்கும். பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று சொல்லி. ஆமென். பாருங்கள், நோவா 600வது வயதிலே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உத்தமனும் நீதிமானுமாய் வாழ்ந்தார். அதற்கு காரணம் கர்த்தர் கண்களிலே நோவாவுக்கு கிருபை கிடைத்து. அவர் கிருபை இருந்தாதான் வாழ முடியும். அவர் கிருபை இருந்தாதான் அவருக்கு நீதிமானாய் இந்த பூமியில சாட்சியாக உத்தமமாய் வாழ முடியும். ஆகவே நாம் கிருபையை சார்ந்து கொள்வோம். வேற எதையும் சார்ந்து கொள்ள முடியாது. நம்முடைய மாம்ச பலத்தையோ நம்முடைய ஞானத்தையோ நமக்கு உண்டான எதையும் சார்ந்து வாழ முடியாது. கிருபை என்றென்றைக்கு விலகாமல் இருக்கும். காலைதோறும் இந்த கிருபை புதிதாயிருக்கிறது. அந்த கிருபையிலே நாம் நிலை நிற்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் 66ஆம் சங்கீதம் 20வது வசனத்திலே, ஆண்டவருடைய கிருபையின்படியே அவர் ஜெபத்தை கேட்டு கிருபையிலிருந்து நம்மை தள்ளிவிடாமல், நம்மிடத்திலிருந்து கிருபை தள்ளிவிடாமல் அவர் நம்மை காத்து கொள்கிறாராம். காரணம், அவர் நம்மை நேசிக்கிறார்.
தேவன் உங்களையும் என்னையும் உங்கள் குடும்பத்தை நேசிக்கிறார். ஆகவே நாம் அவரை நேசிக்க வேண்டும். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, என் கிருபை உனக்கு போதும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். வியாதிகள், வேதனைகள், பலவீனங்கள், பிரச்சனைகள், பல விதமான சூழ்நிலைகள் உங்களை தாக்கி கொண்டிருக்கலாம். ஆனாலும் அவர் கிருபை நம்மோடு இருக்கிறது. என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கும் பொழுது ரோமர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்த கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினால் பாவம் நம்மளை மேற்கொள்ளாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த கிருபையை கர்த்தர் நமக்கு ஒவ்வொரு நாளும் வைக்கிறார். அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும் என்று வாசிக்கிறோம். நாம் தேவனை ஸ்தோத்தரிப்போம், கிருபையிலே பெருகுவோம். சமாதானத்தையும் கிருபையும் நம்மை விட்டு, குடும்பத்தை விட்டு, நம்முடைய சந்ததிகளை விட்டு கர்த்தர் விலக்காமல் இருக்கிறதற்காய் நன்றி சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஒவ்வொரு நாளும் அந்த கிருபையை தேடுவோம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, சமாதானத்தின் கிருபையும் கொடுக்கிறவரே, ஆண்டவரே, நோவாவுக்கு உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்தது போல கர்த்தாவே, நீர் தாமே இன்றைக்கு ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் கிருபை கொடுத்து ஆண்டவரே, நீதிமான்களாக, ஆண்டவர் உமக்கு சாட்சிகளாக, ஆண்டவரே உத்தமர்களாக வாழும்படி கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அந்த கிருபை விட்டு நீர் தாமே ஆண்டவரே எப்பொழுதும் எங்களோடு கிருபை வைத்து ஆண்டவரே எங்களை பாதுகாக்கிறதற்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே, அந்த கிருபை எங்களுக்கு போதுமானவராய் இருந்து, கர்த்தருடைய கிருபை எப்பொழுதும் எங்களுக்கு போதுமானதாய் இருந்து, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பலவீனங்கள், வியாதி படுக்கை, ஆண்டவரே கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள், எந்தெந்த சூழ்நிலையிலும் அந்த கிருபை எங்களை தாங்கி நடத்தும்படி செபிக்கிறோம் அப்பா. அந்த காலைதோறும் அந்த கிருபை நாங்கள் தேட கிருபை செய்யும் ஆண்டவரே. பாவம் மேற்கொள்ளாதபடி அந்த கிருபைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். தடைகள் விலகட்டும். இந்த காலை வேளையில ஒவ்வொருவர் மேலே கிருபை அனுப்பி வியாதிகள் சுகமடையட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், போராட்டங்கள் விலகட்டும். அந்த கிருபையினாலே நாங்கள் பலனடைந்து ஓட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிருபை செய்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரித்து கிருபையிலே நாங்கள் பெருக உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கிருபையும் சமாதானமும் விலகாது.